விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். ஆலயம் ஒன்றில் தங்க ஆபரணங்களை திருடிய உதவி குருக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை புளியங்கூடல் பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் தங்கம் உள்ளிட்ட ஆபரணங்களை திருடிய குற்றச்சாட்டில் இருபத்தெட்டு வயதான ஆலயத்தின் உதவி குருக்கள் கைதாகியிருக்கிறார். யாழ்ப்பாணம் மாவட்டம் விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பின்னர் நாற்பது பவுன் தங்க நகைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு ஏனைய நகைகள் வங்கியில் அடகு வைக்கப்பட்டுள்ளமை இதன் போது கண்டறியப்பட்டிருக்கிறது. சந்தேக நபரை தொடர்ந்தும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட தரப்பினரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரெலியா பதில் நீதிவான் உத்தரவிட்டிருக்கிறார். களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு உட்பட்ட பீட்ரூட் தேயிலை தொழிற்சாலைக்குள் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி அத்துமீறி நுழைந்ததாக அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் பிரதான சந்தேக நபராக நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டோர் பெயரிடப்பட்டுள்ளனர். அதன்படி குறித்த வழக்கு விசாரணைக்காக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டோர் இன்று நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவர்களை கைது செய்து நீதிமன்றில் பிரசனப்படுத்துமாறு நுவரெலியா பதில் நீதிவான் உத்தரவிட்டிருக்கிறார். சாய்ந்த மருதில் கொலை சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. சாய்ந்த மருது ஒன்பது பகுதியில் நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடைய ஒருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. இருவருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறின் போது குறித்த நபர் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. தாக்குதலில் காயமடைந்தவர் கல்முனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட ஐந்து பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சாய்ந்த மருது ஒன்பது மற்றும் சாய்ந்த மருது பதினாறு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பதினாறு முதல் முப்பத்து மூன்று வயதுக்கு இடைப்பட்டவர்கள் இவ்வாறு கைதாகியிருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பில் சாய்ந்த மருது காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.